கூடிய விரைவில் சமர்ப்பிக்க நடவடிக்கை எடுக்க உள்ளேன். கௌரவ சபை முதல்வர் அவர்கள், அவ்வறிக்கைகள் அச்சிடப்படுமாக நான் பிரேரிக்கின்றேன். பொது மனுக்களை சமர்ப்பித்தல் கௌரவ சுசில் ஜெயசிங் அவர்கள் இரண்டு மனுக்கள். அனுராதபுரம் ஜெயந்தி மாவத்தை ஏழாம் ஒழுங்கை இலக்கம் இரண்டு என்கிற முகவரியில் வசிக்கின்ற A M M G Sarath Anand என்பவருடன் கிடைக்கப்பட்ட மனுவை சமர்ப்பிக்கின்றேன். கொழும்பு ஆறு கிமுல் கெட்டிய முப்பத்தெட்டாவது சந்தியில் கே டி என் பெரேராவிடம் கிடைக்கப்பட்ட மனுவை சமர்ப்பிக்கின்றேன். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கிங்ஸ்லி அவர்கள், கௌரவ சபாநாயகர் அவர்களே, பொலனறுவை மாவட்டத்தினுடைய நவநகரைய அல்லது புதிய நகரம் நிசாங்கமல்ல இடம் நாற்பத்தைந்தாம் இலக்கம் என்கிற முகவரியில் வசிக்கக்கூடிய பி இவோன் தில்ருக்ஷிகா என்பவரிடம் கிடைக்கப்பட்ட மனுவை சமர்ப்பிக்கின்றேன். கௌரவ ருவான் மாப்பலகம் அவர்கள், கௌரவ சபாநாயகர் அவர்களை, கடவத்தை ராத்முருகல எழுபத்தி ஒன்பது சாய்கோடு பதினாறாம் இலக்க முகவரியில் வசிக்கக்கூடிய கே ஏ ஆரியவதி என்பவரிடம் கிடைக்கப்பட்ட மனுவை நான் சமர்ப்பிக்கின்றேன். மனுக்கள் பொது மனுக்கள் பற்றிய குழுவுக்கு ஆற்றுப்படுத்தப்படும். வாய்மூல விடைக்கான வினாக்கள் கௌரவ சபை முதல்வர் அவர்கள், ஒரு சபாநாயகர் அவர்களே, மிகச் சுருக்கமாக சில விடயங்களை தெரிவிக்க உங்களுடைய அனுமதியை கேட்கின்றேன். நேற்றைய தினம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாற்பத்தி நான்காம் இலக்க அரசியல் சட்டத்தினுடைய இருபத்தி நான்கு நான்காம் பிரிவின் கீழ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மூன்றாம் இலக்க ஒதுக்கீட்டு சட்டத்தின் ஐந்தாம் பிரிவுக்கு ஏற்புடையதாக வீரமன் நடவடிக்கைக்கு அமைவாக ஒதுக்கீடுகளை மாற்றுவது தொடர்பாக உரிய கால பகுதியில் அது இடம்பெற்றிருக்கிறதா என்ற கேள்வியை உறுப்பினர் எழுப்பியிருந்தார். ஆகவே பிரதி அமைச்சர் அவர்கள் நிதி அமைச்சர் சார்பாக விளக்கம் அளித்திருந்தார். இருந்த போதும் நிறைவேற்றுத்துறைக்கும் சட்டவாக்கத்துறைக்கும் முக்கிய பொறுப்பு இருக்கக்கூடிய சபை முதல்வர் அலுவலகம் சார்பாக சில விடயங்களை நான் இந்த சபைக்கு தெரிவிக்க விரும்புகின்றேன். முதலாவது விடயம், அமைச்சர் அவர்கள் ஒருவர் அல்லது நிதி அமைச்சர் அவர்கள் நிதி ஒழுங்கு விதிகள் அறுபத்தி ஆறு என்பது சட்ட ஆலோசனைக்கு அமைவாகத்தான் அமைச்சருக்கு அனுப்பப்படும். அதன் பின்னராக இந்த விடயத்தை பார்க்கின்ற போது ஜனாதிபதி அவர்கள் நிதி அமைச்சர் என்ற அடிப்படையில் சபை முதல்வர் என்ற வகையில் என்னை அழைத்து என்னை விழித்து அதே போன்று சபாநாயகர் அவர்களையும் விழித்து இதை சமர்ப்பிக்குமாறு தெரிவித்திருந்தார். சபை முதல்வர் அலுவலகம் என்ற அடிப்படையில் அமைச்சர் ஒருவர் அனுப்புகின்ற விடயமாக இருந்தாலும் அதை நாங்கள் அப்படியே பொறுப்பெடுக்காமல் இது சட்டத்திற்கு ஏற்புடையதா என்று நாங்கள் பார்த்து பொது நாங்கள் அதன் பின்னராக செயலாளர் நாயகத்துக்கு அனுப்புவோம். அவரும் நான் நினைக்கின்றேன் அவர்களுடைய டேபிள் ஆபீஸுக்கு இதை அனுப்புவார். இதனுடைய சட்ட ரீதியான தன்மை தொடர்பாக ஆராய்ந்து உரிய காலப்பகுதிக்குள் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறதா என்று அவர்களும் பார்ப்பார்கள். மீண்டும் செயலாளர் நாயகம் உங்களுடன் ஒவ்வொரு நாளுடைய நிகழ்ச்சி பற்றி கதைக்கின்ற போது மீண்டும் இதை ஆராய்ந்து பார்ப்பார்கள். இந்த சகல பணிகளுக்கும் உட்பட்டுதான் அல்லது சகல நடவடிக்கைகளுக்கும் உட்பட்டுதான் ஆவணம் ஒன்று சபைக்கு சமர்ப்பிக்கப்படுகின்றது. ஆகவே உறுப்பினர் ஒருவருக்கு இப்படியான ஆவணம் தொடர்பான கேள்வி எழுப்பக்கூடிய உரிமை இருக்கின்றது. அது அது கேள்விக்கு உட்படுத்தப்படக்கூடாது. எல்லோருக்கும் அந்த உரிமை இருக்கின்றது. ஆனால் நான் சொல்ல முனைவது நாட்டில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட சட்டம் மற்றும் குறைந்தபட்சம் ஐந்து இடங்களிலே இது ஆராயப்பட்டுதான் நிலைய கட்டளைக்கு அமைவாக சபைக்கு சமர்ப்பிக்கப்படுகின்றது. ஆகவே நான் வினயமாக கேட்டுக்கொள்வது, ஆகவே உறுப்பினர்களுடைய இந்த அவதானத்தை நான் பாராட்டுவதுடன் இந்த உரிமையை சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்த வேண்டும். இதை நீங்கள் ஆராய்ந்து இப்படியான விடயங்களை முன்வைக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த ஆவணத்துடன் தொடர்புடையதாக பார்க்கின்ற போது ஜூலை மாதம் ஏழாம் தேதி பிரதி அமைச்சர் சொன்னது போல முதலாவது டிரான்சாக்சன், அதாவது கொடுக்கல் வாங்கல் இடம்பெற்றிருக்கின்றது ஒரு மாதத்துக்குள். ஆகவே இதைத்தான் நான் இந்த சபைக்கு எடுத்துரைக்க விரும்புகிறேன். ஆகவே இது பொதுவிலே சபையினுடைய அனைவருடைய கவனத்திற்காக இந்த விடயத்தை நான் முன்வைத்தேன். கயந்த கருணாதிலக அவர்கள், சபாநாயகர் அவர்களே, உங்களுடையதும் சபை முதல்வருடைய கவனத்திற்கு ஒரு விடயத்தை நான் முன்வைக்க விரும்புகின்றேன். சாதாரணமாக கட்சித் தலைவர்கள் கூட்டம் பாராளுமன்ற வாரத்தில் இடம்பெறும் அடுத்த வார பாராளுமன்ற அமர்வு நிகழ்ச்சிகள் தொடர்பாக கலந்துரையாடுவதற்காக. ஆகவே இந்த வாரம் இன்னுமே அடுத்த வார அமர்வு தொடர்பாக கலந்துரையாடுவதற்கு திகதியோ நேரமோ எங்களுக்கு அறிவிக்கவில்லை. ஆகவே பல வருடங்களாக அந்த சம்பிரதாயத்தை நாங்கள் பின்பற்றி வருகின்றோம். இல்லாவிட்டால் உறுப்பினர்களுக்கு விவாதத்துக்கு தயார்படுத்துவதற்கு போதிய அளவு கால அவகாசம் கிடைக்காது. ஆகவே அதை உங்களுடையதும் சபை முதல்வருடைய கவனத்தை கொண்டு வருகின்றேன். கௌரவ சபாநாயகர் அவர்களே, எதிர்கட்சியின் முதல் கோல் ஆசான் அவர்கள் தெரிவித்த கருத்தினை ஏற்றுக்கொள்கின்றோம். ஆகவே கடந்த காலங்களில் நாங்கள் அதை முயற்சித்திருந்தோம், அதை எவ்வாறு செய்திருந்தோம். இருந்த போதும் கூட இந்த வாரம் கட்சி தலைவர்கள் கூட்டத்தை நடத்த நாங்கள் எதிர்பார்க்கவில்லை. காரணம், அரசாங்கத்தினுடைய பணிகள் தொடர்பாக இரண்டு சட்டங்களுடன் தொடர்புடையதாக நீதிமன்ற நடவடிக்கைகளுடைய பணிகள் நிறைவு பெறும் என்று சொன்னால் அதை நாங்கள் ஷெட்யூல் செய்வதற்கு இலகுவாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். ஆகவே நீங்கள் நம்பிக்கையில்லா பிரேரணை சமர்ப்பது தொடர்பான முயற்சிகளை எடுத்துக் கொண்டிருக்கின்றீர்கள். அதற்கும் நாங்கள் நிலை கட்டளைக்கு அமைவாக வாய்ப்பு கொடுக்க வேண்டும். ஆகவே இந்த வாரம் நாங்கள் கட்சி தலைவர்கள் கூட்டத்தை நடத்தாமல் அரசியலமைப்பு பணிகளும் உங்களுடைய பணிகளுக்கும் இடமளித்து நாங்கள் உண்மையில் அதை பற்றி அறிய தருவோம். ரெசல்யூஷன் ஒன்று நிறைவேற்றுவதற்கு ஐந்து நாட்கள் தேவைப்படும். ஆகவே அந்த வாய்ப்பினையும் கொடுத்து அரசாங்கத்துடைய பணிகளுக்கு முன்னுரிமை வழங்கி பாராளுமன்ற நடவடிக்கைகளை முன்னெடுப்போம். அது பற்றி தான் நான் உங்களுக்கு இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன். கயந்த கருணாதிலக அவர்கள், ஆகவே இந்த வாரம் மாத்திரமா இந்த நிலை அல்லது இந்த வாரம் தான் இந்த நிலை, ஆக வேறு நிலையின் கீழ் எதிர்காலத்தில் மாற்றங்கள் ஏற்படலாம். ஆகவே பொதுவாக நாங்கள் உடன்பட்ட வகையிலே பாராளுமன்ற அமர்விலே வியாழன் அல்லது வெள்ளிக்கிழமை நடத்துவதுதான் எங்களுடைய எதிர்பார்ப்பு. அதில் இந்த மாற்றம் இல்லை. ஆகவே சில நேரம் சில சந்தர்ப்பங்களிலே சில சூழ்நிலைகளுக்கு ஏற்ப நாங்கள் மாற்ற வேண்டி வரலாம். எதிர்கட்சி தலைவர் அவர்கள், ஆகவே நீங்கள் கௌரவ சபை முதல்வர் அவர்கள் நேற்று இடம்பெற்ற விடயம் தொடர்பாக கருத்து தெரிவிக்க சந்தர்ப்பம் கொடுத்தீர்கள். நானும் உங்களுடைய கவனத்துக்கு ஒரு விடயத்தை சொல்ல விரும்புகிறேன். இந்த நேரத்திலே நேற்று ரோஹண பண்டார விஜயசுந்தர அனுராதபுரம் மாவட்டத்தினுடைய எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் விசேடமாக ஒரு முக்கியமான விடயத்தை சமர்ப்பித்திருந்தார். அதை நான் உங்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும். எதிர்க்கட்சி தலைவர் அவர்களே, இந்த விடயம் தொடர்பாக இது விவாதத்துக்குரிய விடயம் அல்ல. அதை சமர்ப்பித்ததும் உரிய பணிகளை நான் மேற்கொள்வதாக நேற்று நான் அவருக்கு அறிவித்திருந்தேன். நேற்று நான் அறிவித்திருந்தேன் ரோஹண பண்டார அவர்களுக்கு செயலாளருக்கு செயலாளர் அறிவித்திருக்கவில்லை. ரோஹண பண்டார உறுப்பினர் அவர்களுக்கு தெரிவித்ததும் அது பற்றி நான் தேடி பார்ப்பதாக நான் சொல்லியிருந்தேன். நீங்கள் அந்த விடயத்தை மீண்டும் எழுப்ப வேண்டிய அவசியம் இல்லை. வாய்மூல விடைக்கான வினாக்கள் கௌரவ உறுப்பினர் அவர்களே, அது தொடர்பாக செயலாளர் குழாமுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. பாராளுமன்றத்தில் இப்படி நடப்பதில்லை. எப்போது நிலைக்கட்டளைகளில் குறிப்பிடப்பட்டிருக்கின்ற வகையில் கௌரவ உறுப்பினர் அவர்களே, அந்த ரிப்போர்ட்.